தமிழ் ஆண்டின் வடமொழிச் சொற்களுக்கு இணையான தமிழ்ச் சொற்கள். தமிழ் ஆண்டுப் பெயர்களும் அவற்றுக்கான தமிழ்ச் சொற்களும். பிரபவ - நற்றோன்றல். விபவ - உயர்தோன்றல். சுக்ல - வெள்ளொளி. பிரமோதூத - பேருவகை. பிரசோற்பத்தி - மக்கட்செல்வம். ஆங்கீரஸ - அயல்முனி. ஸ்ரீமுக - திருமுகம். பவ - தோற்றம். யுவ - இளமை. தாது - மாழை. ஈஸ்வர - ஈச்சுரம். வெகுதான்ய - கூலவளம். பிரமாதி - முன்மை. விக்கிரம - நேர்நிரல். விஷு - விளைபயன். சித்திரபானு - ஓவியக்கதிர். சுபானு - நற்கதிர். தாரண - தாங்கெழில். பார்த்திப - நிலவரையன். விய - விரிமாண்பு. சர்வசித்து - முற்றறிவு. சர்வதாரி - முழுநிறைவு. விரோதி - தீர்பகை. விக்ருதி - வளமாற்றம். கர - செய்நேர்த்தி. நந்தன - நற்குழவி. விஜய - உயர்வாகை. ஜய - வாகை. மன்மத - காதன்மை. துன்முகி - வெம்முகம். ஹேவிளம்பி விளம்பி - அட்டி.
பொற்றடை.
விகாரி - எழில்மாறல். சார்வரி - வீறியெழல். பிலவ - கீழறை. சுபகிருது - நற்செய்கை. சோபகிருது - மங்களம். குரோதி - பகைகேடு. விசுவாவசு - உலக நிறைவு.
பரபாவ.
அருட்தோற்றம். பிலவங்க - நச்சுப்புழை. கீலக - பிணைவிறகு. சௌமிய - அழகு. சாதாரண - பொதுநிலை.
விரோதகிருது.
இகல்வீறு. பரிதாபி - கழிவிரக்கம். பிரமாதீச - நற்றலைமை. ஆனந்த - பெருமகிழ்ச்சி. இராட்சச - பெருமரம். நள - தாமரை. பிங்கள - பொன்மை. காலயுக்தி - கருமை வீச்சு. சித்தார்த்தி - முன்னிய முடிதல். ரௌத்ரி - அழலி. துன்மதி - கொடுமதி. துந்துபி - பேரிகை. ருத்ரோத்காரி - ஒடுங்கி. ரக்தாட்சி - செம்மை. குரோதன - எதிரேற்றம். அட்சய - வளங்கலன். நன்றி.